கலாச்சாரம் நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும் சப்ஸ்கிரைப் சீதா இதைவிட சிறந்ததே இல்லை போற்றப்படும் தெய்வங்களையும் பூஜிப்பது போன்றது தெய்வங்கள் பெண்களை எப்படியெல்லாமோ சோதிக்கின்றது பொறுமையே பெண்ணுக்கு பூஷணம் என்று காட்ட பெண் மட்டும் தன் கடமையில் உறுதியோடு இருந்தாளேயானால் அந்த தெய்வங்கள் என்ன சக்தியுள்ள சிருஷ்டியின் விதியே அவள் ஆணைக்குட்படும் சீதா மகளே என் அனுபவத்திலே கண்டுகொண்ட பாடம் இது பதியினும் மிஞ்சிய தெய்வங்கள் பந்தங்கள் சொந்தங்கள் எதுவுமே கிடையாது ஒரு பெண் தன்னல உணர்வில்லாமல் தியாக உணர்வோடு இருக்க வேண்டியவள் சீதி மகளே உன் தியாகத்தை போற்றுவதற்கு மொழியே இல்லை உன் சொந்த பந்தங்களையும் சொகுசு வாழ்க்கையையும் விட்டு ராஜ மாளிகை வசதியும் இன்றி வன வாழ்க்கையின் துன்பங்களை ஏற்க கணவனுடன் வந்ததே ஒரு தவம் ஸ்ரீராமன் இருக்குமிடமே அயோத்தி ராமனுக்கு தொண்டு செய்வதற்கே சீதே வாழ்த்துகிறேன் உன்னை பெண்ணுக்கு நேரும் இந்த நன்மை வரும் என்பதற்கு சாட்சி மாதா திருமணத்தின் போது என் மாதாவும் எனக்கு இதையே தான் சொன்னாள் பூசணிக்குரிய எனது மாமியார் பணம் போகின்ற சமயத்தில் இதே அறிவுரை தந்தார்கள் ீங்கள் தாம் இப்போது சொன்ன அறிவுரையை நான் மறக்காதிருக்கும்படி சீதே தெளிவாக என் ஞான கண்கள் காட்டும் காலமெல்லாம் பேசும் உன் தியாகங்களில் உன் பெயர் எழுதப்படும் ஏடுகளில் பதிவர்தா தர்மத்துக்கு சீதா என்பவள் நீயே சாட்சி இது பற்றி மிகவும் சந்தோஷப்படுகின்றேன் பெற்ற சந்தோஷத்தை எந்த சொல்லால் விளக்குவது தாம் பெற்ற அனுபவ பாடங்கள் எங்கள் நெஞ்சில் நிலைத்திருந்தால் கஷ்டங்கள் தந்த தருகிறது சேத்தே உன்மீது உள்ள பாச உணர்வால் பிரியமுடன் உனக்கு ஒன்று தர வேண்டும் போற்றி பாதுகாத்து வரும் பூஷணங்கள் அழகுக்கு அழகு தரும் பிரபுவுக்கு பிடித்த நகைகள் அந்த பூஷணம் தெய்வங்கள் மகிழ்ந்து பாராட்டி வழங்கியது பெட்டியில் வைத்திருக்கிறேன் இதற்குள் இருப்பதெல்லாம் தெய்வங்கள் தந்தது இந்த நகைகளை அணிந்து ஸ்ரீராமனிடம் சென்று காட்டு இருக்க வேண்டிய இடத்தில் இவைகள் இருந்தால்தான் இதற்கு அழகு கூட உன் கணவன் முன் அலங்காரத்தோடு இருக்கு மகிழ்ச்சியை இந்த உடைகள் இந்த பூஷணங்கள் ஆடம்பரத்துக்குரியதல்ல இந்த அணிகள் ஆன்மாவையே அழகுப்படுத்துவது அகமும் புறமும் அழகுள்ள உனக்கு உகந்தது சேத்தே உடைகளையும் பூஷணங்களையும் என் முன்னாலேயே அணிந்து கொள் பொற்சிலை ஒன்று பூஷணங்களை அணியும் போது பார்த்ததில்லை சீத்தே அத்தனையும் பூஷணங்களை ஏற்றுக்கொள் ஏற்றுக்கொள்கிறேன் இங்குள்ள ஆரண்ய சூழ்நிலையில் அரக்கர்களின் அட்டகாசங்களால் அமைதியாக தவம் புரிவோர்களுக்கு ஒரு பாதுகாப்பும் இல்லை மனிதர்களை தின்பவர் அரக்கர் ஒரு தபஸ்வியையோ பிரம்மச்சாரியையோ தனிமையில் அவர்கள் கண்டுவிட்டார்களானால் அவர்களை அப்படியே தின்கிறார்கள் தர்மராஜ்யத்தின் பகுதிகளுக்குள் ரிஷிகளுக்கு பாதுகாப்பு தருவது உன்னுடைய கடமை மாமுனிவரே அதை நான் மறக்கவில்லை புனித வனவாச வாழ்க்கையின் போது இந்த தண்டகாரண்ய எல்லையெங்கும் அங்கங்கே அமைந்திருக்கும் முனிவர்களின் ஆசிரமங்கள் நல்ல பாதுகாப்புடன் இருக்கச் செய்வேன் தவசிகளின் ஆசிரமம் தடுக்கப்பட்ட இடமாக இருக்கும் அசுரர்களுக்கு தாம் எனக்கு பாதையை காட்டுங்கள் ராமன் எங்கெங்கு போவது எந்த பாதை போவது ராமா அனைத்துக்கும் முதலாக சரவங்க ரிஷி ஆசிரமத்திற்குச் செல் அவர் பன்னெடுங்காலமாக உன்னை பார்க்க காத்திருக்கிறார் அவர் இங்கிருக்க வேண்டிய காலம் குறைந்து வருகிறது காலம் முடிவதற்கு முன் நீ காட்சி கொடு அந்த ஜீவனுக்கு மன அமைதி கொடு இந்த பாதை முன்னால் விராதன் என்ற பெயர் கொண்ட நரமாமிசம் ஆமிசம் தின்னும் அறக்க நிற்கிறான் அவன் ராமானி சரவங்க ஆசிரமம் போவதை தடுத்து நிறுத்த முடிந்ததை செய்வார் தாம் அந்த சிந்தனையை விடுங்கள் பொறுப்போடு நடப்பேன் நான் இந்த தண்டகாரண்யத்துக்கு ராட்சசபயம் நிரந்தரமாகவே நீங்கிவிடும் அதை செய்ய ராமனை வாழ்த்துங்கள் மனம் நிறைந்த ஆசிர்வாதங்கள் ராமா உனக்கு அனுசியா அணிந்து கொள்ளும்படி சொன்னார்கள் மறுக்க முடியவில்லை மாதா என்று சொல்லிவிட்டால் மகளுக்கு சீதனம் தர வேண்டியதுதான் அன்புக்கு அழகு என் பனவாழ்வில் அழகு பூஷணங்கள் அணிவதை நியாயப்படுத்தும் உங்களுடைய அறிவுரை தெளி வைத்தது அன்பால் நிறைந்த இதயம் உங்களுக்கு நாளும் நலமோடு வாழ வேண்டும் महाभाग्यशाली

Það er aðeins. நான் தான் விராத அரக்கன் உங்களைப் போன்ற தபஸ்வியர்களின் மாமிசத்தை தின்று நான் உயிர் வாழ்கிறேன் இந்த அழகிய நங்கையை நான் மணக்கப் போகிறேன் Ha ha ha. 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 Ha.